கடந்த மூன்று ஆண்டு காலமாக பாரத பிரதமர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அதற்கு பல்வேறு கருத்துக்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்றும் பல்வேறு திட்டங்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டை சொல்லி கடந்த மூன்று ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மூன்றாண்டு காலம் புறக்கணித்த பிறகு நேற்றைய தினம் நடந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் நாங்கள் குறிப்பிடுவதெல்லாம் மூன்று ஆண்டு காலமாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அந்த காலம் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தால் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை பெற்றிருக்கலாம் புதிய திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கலாம் மாநில நடந்த அந்த பிரச்சனையை நிதி ஆயோக் கூட்டத்திலே தெரிவித்திருக்கலாம் ஆனால் மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர் என்பது இதில் இருந்து தெரிய வருகிறது இப்பொழுது தமிழகத்திலே ஸ்தானில் மாடல் ஆட்சியிலே பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்றுகின்றன இன்னைக்கு அமலாக்கத்துறை அந்த நிறுவனத்திலே பல்வேறு மட்டத்திலே ஊழல் நடைபெற்று ரேடு நடைபெற்று விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆகையால் பயந்து வேண்டுதலும் டெல்லியிலே நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார் என்றுதான் கருத வேண்டியிருக்கின்றன உண்மையிலேயே மக்கள் மீது பிரச்சனை மக்களுடைய பிரச்சனையை ஈர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் கருதி இருந்தால் கடந்த மூன்று ஆண்டு காலமாக எதற்கு நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தார் இதுதான் மக்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய சந்தேகங்கள் அதோடு திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரி தந்த பொழுது கருப்பு பழுவை தெரிவித்தார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அவர்கள் அதே பிரதமருக்கு வெள்ளை குடை பிடித்தவர்தான் குடை பிடித்தவர்தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு ஆளு கட்சியாக வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு கட்சி திமுக கட்சி என்பதை வெளிப்படையாக தெரிகின்றது நாங்கள் கேட்கின்ற கேள்வி எதிர்கட்சி கேட்கின்ற கேள்வி மக்கள் கேட்கின்ற கேள்வி ஒரு முதலமைச்சர் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டால் கடந்த மூன்று ஆண்டு காலமாக நடைபெற்ற நிதி ஆயோக் கலந்து கொண்டு மக்களுடைய பிரச்சனையை அந்த கூட்டத்திலே தெரிவித்திருந்தால் மக்களுக்கு நன்மை கிடைத்திருக்கும் திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கும் நிலுவைத் தொகை கிடைத்திருக்கும் என்று மக்கள் கருதுகின்றார்கள் அதை செய்ய தவறிய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதோடு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றனர் நான் ஒவ்வொரு முறையும் ஊடக நண்பர்களையும் மீடியம் சந்திக்கின்ற பொழுது தமிழகத்தில் நடைபெற்ற சில சம்பவங்களை ஓடிட்டு காட்டி இந்த அரசு இந்த அரசு வந்த பிறகு நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திலே தொடர்கிறது என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலையும் நான் பேசியிருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கின்றேன் ஆனால் இந்த அரசு உரிய முறையிலே மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டது ஒரு பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் கிராமத்தினாலே திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆண்டு சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலையை இந்து நாடு உண்மை தினம் அரக்கோணத்திலே ஒரு ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அவலங்களை அந்த பெண் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கின்றார் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த பெண் கொடுத்த புகாரை அப்பொழுது பதிவு செய்ய வேண்டும் ஆனால் அந்த பெண் ஏழாம் தேதி காவலத்திலே புகார் கொடுக்கின்றார் பத்தாம் தேதி தான் அந்த புகாரை பதிவு செய்கின்றார் என்று பெயர் பத்திரிகையை வந்த செய்தி அவர் சாதாரண பிரிவின் அடிப்படையிலே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது அவர் நீதிமன்றத்தை அணுகின்றார் உடனே ஜாமீன் இந்த கொடுத்த புகார் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வலைதளம் வெளியிட்டிருக்கின்றார்கள் எவ்வளவு பெரிய கொடுமை வழக்கு சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்தவர்கள் இதை வெளியிடக்கூடாது காவலர் ஆனால் அந்த பெண்மணி கொடுத்த அந்த புகைகள் அப்படியே ஊடகத்திலும் வலைதளங்களையும் வந்ததாக அந்த பெண்மணி கேட்டிருக்கின்றார் அதோடு தனக்கு ஏற்பட்ட கொடுமைகளை மேதகு ஆளுநருடன் தெரிவிப்பதற்காக சென்னை சென்றிருக்கின்றார் அவருடைய தாயாருடன் அங்கே சென்றவுடன் அங்க இருக்கின்ற காவலருக்கு இது தெரிய வருகிறது வேதக ஆளுநரை சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தி அந்த பெண்மணியும் அவரோடு வந்த தாயாரையும் ஒரு ஆட்டோவில் இரண்டு பெண் காவலர்கள் ஏற்றி இறக்கி இறக்கிவிடுகின்ற கொடுமை இந்த ஆட்சியெல்லாம் பார்க்கப்படுகிறது அந்த பெண்மணி சொல்லுகின்றார் இவ்வளவு கொடுமை எனக்கு ஏற்பட்டுகின்றது எனக்கு ஏற்பட்ட இந்த அவலங்கள் வேற எந்த பெண்ணுக்காக ஏற்பட்டால் அவர்கள் எப்படி துணிந்து வந்து புகார் கொடுப்பார்கள் என்று அச்சத்தோடு தன்னுடைய நிலைமையை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தி இருக்கின்றார் இந்த செய்தியெல்லாம் ஊடகத்தின் மேலே வெளி வந்திருக்குது எவ்வளவு மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருப்பதற்கு இந்த அறக்கோடமே சாட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றது அதே போல கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமது பகுதியில் ஒரு பெண்ணுக்கு கூட்டு பாலியல் மண் படமே நேர்ந்துள்ளது அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட பாலியல் கொடுமையை காவல்துறையை வெளியிட்டீர்கள் எவ்வளவு கொடுமையான செயல் குற்றவாளிகள் முன்ஜாமீன் பெற்று பெறுவதற்கு காவல்துறை துணை புரிகிறது எஃப்ஐஆர் பதிவு செய்ய காலதாமதம் படுத்துகின்றார்கள் அதே போல சாதாரண குற்றப்பிரிவுகளில் வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன இதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அந்த அரக்கோணத்தில் இருக்கின்ற பெண்மணிக்கும் கும்பகோணத்தில் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கும் நியாயம் கிடைக்க வேண்டியதற்காக அறவழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அரக்கோணத்திலும் தஞ்சையிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்திக்கொண்டோம் இவ்வளவு ஆட்சி இந்த ஆட்சியெல்லாம் பார்க்க முடியும் அதே இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியில் ஒரு காப்பகத்தில் இருபத்தி ஒரு மதி மதிக்கத்தக்க ஒரு ஆண் நவரை அந்த காப்பகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் அவரை அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டதாக கொலை செய்யப்பட்டு அவருடைய நிலத்திலே புதைக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன ஆக இந்த ஆட்சியில் மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இன்னைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது இனியாவது இந்த அரசு விழிப்போடு இருந்து மக்களை காக்க வேண்டும் என்று தெரிவித்து ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்து நம்ம இந்திய வானிலை ஆய்வு தெரிவித்தபடி ரெட் அலர்ட் நீ மாவட்டத்திலும்பத்திற்கும் அறிவித்திருக்கிறார்கள் கனமழை ஒழியும் என்று அறிவித்திருக்கிறார்கள் மக்கள் ஜாக்கிரதியாக இருக்க வேண்டும் இந்திய கூட்டத்தில் பங்கேற்று அவங்க கூட கேள்வி அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது மோடி அவர்கள் வந்தபோது தமிழகத்துக்கு வருகின்ற போது வெள்ளைக்குரை படித்தவர் தான் இந்த முதலமைச்சர் ஏன் கடந்த மூன்று ஆண்டு காலமாக பிரதமர் மந்தியை முழுமையாக சந்தித்து தமிழ்நாட்டுக்கு கோரிக்கை வைக்கல இப்போ அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துட்டது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும் அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையிலே பார்த்து என்ன பேசலாம்னு தெரியாது அவர் சொன்னதுதான் வெளியில வந்திருக்கு பிரதமர் சொன்னா தான் உண்மை வெளியில் வரும் ஆனா இதையே ஏன் முன்கூட்டி செய்யவில்லை இதுதான் மக்களுடைய கருத்து எதிர்கட்சியுடைய கருத்து கடந்த மூன்று ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்வதில்லை ஏன் தமிழ்நாட்டுடைய நிதியை பெறுவதற்கு பாரத பிரதமரை சந்திக்கவில்லை இப்பொழுது அவசியம் என்ன வந்தது பிரச்சனை விட்டது அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும் பிரதேச சந்தித்திருக்கின்றார் மோடி கண்டாலும் பயப்படும் ஏன் அவர் தம்பி ஓடி வெளிநாட்டுக்கு கொடுக்கிறார் அவர் தம்பி எதுக்கு ஓடி வெளிநாட்டு கொடுக்குறாரு தமிழ்நாட்டில் இங்கிருந்து தான் ஈடி கண்டா பயப்படவில்லைன்னு வீரவசன் பேசியிருக்கிறோம் தப்பித்தோம் பளித்தோம் என்று உதயநிதியுடைய கம்ப்யூட்டர் சொல்லி கொள்கிறார் பத்திரிக்கையிலும் வந்த செய்தி ஊடகத்தில் வந்த செய்தியை ரெண்டு சொல்லிக்கிட்டு அவர் ஏன் வெளிநாட்டுக்கு தப்பிச்சிக்கிட்டேன் காரணம் அதெல்லாம் வரும் பார்த்தாங்கன்னா ஆரம்ப கட்டம் அப்போ யார் எப்படி பயப்படுறாங்க தெரியும் தமிழகத்தில் பட்டசாலைகளில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஓய்வு பெரும் கொடுத்தது வந்து ஏன் உதவி பத்திகள் அதிகரிச்சுக்கிட்டே வருது உங்கள் காலையில் கூட சிவதாசி அம்மா அப்பாட்டை பக்கத்தில் வந்து

என்னென்ன பாதுகாப்பு தேவை என்பதையெல்லாம் இந்த அரசாங்கம் உரிய முறையிலே அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அதை செய்தால் இப்படிப்பட்ட விபத்தை தவிர்க்கலாம் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விபத்து நடக்காமல் அரசு பார்த்துக் கொள்ளவில்லை அவருக்கு தான் வந்திருக்குது எல்லாத்துக்கும் வந்தாலும் வரலாம் எச்சரிக்கையா இருக்கேன் இந்த ஆட்சியெல்லாம் பாதுகாப்பே இல்லைங்க ஏன்னா அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பு வரைக்கும் சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசமான நிலைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை நஞ்சா அடிச்சுக்கிறான் என்ன செய்வது தெரியல இன்றைக்கு முதலமைச்சர் நான் வந்து கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழகத்தில் போதை போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது பல்வேறு வகையிலே போதைப் பொருள் விற்பனை செய்கிறார்கள் இதனால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் போதைக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டால் மீட்டெடுக்கவே முடியாது அப்படிப்பட்ட இருக்கின்ற இந்த தடை செய்ய வேண்டும் எங்கிருந்து போதைப் பொருள் வருகின்றது என்பதையெல்லாம் கருத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஊடக வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் நான் சொல்வதை இந்த அரசு செவி கொடுத்து இருந்தால் அப்பொழுதே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை தினம் அந்த போதைக்கு அடிமையானவர்கள் தான் இந்த தவறான வழியில சென்று கொலை கொள்ளை திருப்பி பால் என்ன நடக்கின்ற வழக்குகள்லாம் பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட போதை ஆசான அதுக்கு தான் இன்றைய முதலமைச்சரே ஊடகத்தின் வாயில சொல்ற போதைக்கு போதையின் பாதையிலே செல்லாதீங்க போதையின் பாதையிலே செல்லாது என்று இப்ப சொல்றீங்க இنا மூணு ஆண்டுக்கு முன்னடியே சொன்னேன் இல்லங்க அரசாங்கம் முழுமையாக நான் சொன்னதை கடைபிடித்திருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிக்கை வெளியிட வேண்டிய அவசியமே இல்லை பாஸ்போர்ட் சார் நிதி இருக்கிற வழக்கு தொடர்ந்து இதே மாதிரி வந்துருது உயர் நிதி விசாரணை விசா அமை தடுக்கலாம்னுங்க அதுக்கு உச்ச நிதி মন্ত্রণালம் ஒரு தடயாயனிக் கொடுத்தது அதோட அகலக் துறைக்கு முழு விவரத்தை நீங்க அனுப்பிச்சு விட்டால் போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க மூணு ஊரம் வந்த பிறகு விசாரணையில விசாரணையில் தெரியும் ஏன்னா மொழி இல்லாமல் எரியாது இது எல்லாருக்குமே தெரியும் சார் யூரியா எல்லா ஊடகங்கள் இருந்தது பத்துங்களுக்கு தெரியும் ஒரு மாதத்துக்கு பத்து ரூபா வாங்குறாங்களே இங்கே இந்த ஊரில் இருந்தும் உண்மை அந்த அசோசியேஷன் தலைவரே சொல்றாரு வேட்டி விடுக்குறார் ஊடகத்தில் வழியிலாங்க பத்து ரூபா மாம்புல் வாங்கினாங்க இது மேல் வரைக்கும் போகுது அப்படின்னு விழாவரியும் அவங்க ஊடகத்திலே தெரிஞ்சுருக்குறீங்க ஆ இதில் இருந்து ஓய்வு செய்த காரணத்தினால பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து அதுல வந்து அந்த வழக்கை பதிவு செய்து அங்கே அவர்கள் சோதனை செய்கின்ற பொழுது பல்வேறு ஆதாரங்கள் கிடைக்கின்றது அவர்கள் வந்து இந்த விசாரணை மேற்கொள்றாங்க இருக்கின்ற காரணத்தினால இதில் அதிக போய் பேசுவது சரியில்லை ஆகவே உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு அமலாக்கத்துறை போடப்பட்ட அந்த பதில என்னென்னலாம் இருக்குது விசாரணை எல்லாம் விசாரணை என்று அந்த அதை பற்றி நான் விரிவாக ஊடகங்களும்